வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. பெரியோர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம் செய்து சமமான வயதிருந்தவர்களை தழுவி விடை பெற்று கொண்ட பாண்டவர்கள் வாரணாவதம் சென்றார்கள். நகரத்து ஜனங்கள் பாண்டவர்களுடன் வெகு தூரம் நடந்து சென்று திரும்பி போக மனமில்லாமல் திரும்பினார்கள். விதுரன் யுதிஷ்டிரனுக்கு மர்மமான அந்நிய பாஷையில் எச்சரிக்கை செய்தான். ராஜநீதியில் நிபுணனாக எதிரியின் யோசனையை அறிந்தவன்தான் ஆபத்தை தாண்டுவான். உலோகத்தினால் செய்யப்படாத கூர்மையான ஆயுதமும் உண்டு. அதை தடுக்கும் உபாயத்தை எவன் அறிந்து கொள்கிறானோ அவன் பகைவர்களால் கொல்லப்பட மாட்டான். காடுகளை அழிப்பதும் குளிரை போக்குவதுமான ஒரு பொருள் வலைக்குள் வாசம் செய்யும் எலியை தீண்டாது. முள்ளம்பன்றி பூமியை தோண்டி காட்டுத்தீயிலிருந்து தப்பித்து கொள்ளும். அறிவாளி நட்சத்திரங்களினால் திசையை அறிகிறான். இவ்வாறு மறைவாக பொருளை ஏற்றி விதுரன் யுக்தியாக பாண்டவர்களுக்கு துரியோதனனுடைய சதி ஆலோசனையையும் ஆபத்திலிருந்து தப்பும் வழியையும் பக்கத்திலிருந்தவர்களுக்கு தெரியாத அந்நிய மொழியில் சொன்னான். பிறகு குந்தி தேவி யுதிஷ்டிரனை கேட்டு விதுரன் சொன்னதையெல்லாம் தெரிந்து கொண்டாள். சந்தோஷமாக புறப்பட்டவர்கள் மிகுந்த கவலையுடன் சென்றார்கள். வாரணாவதத்து ஜனங்கள் பாண்டவர்கள் தங்கள் நகரத்திற்கு வருகிறார்கள் என்று கேட்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் எதிர்கொண்டு வரவேற்றார்கள். அவர்களுக்கென்று ஏற்படுத்திய விடுதிகளில் பாண்டவர்கள் சில நாட்கள் இருந்து வந்தார்கள். பிறகு புதிதாக கட்டி முடித்த சிவம் என்ற மாளிகையில் புரோச்சனன் பாண்டவர்களை அழைத்து போய் இருக்க செய்தான். சிவம் என்றால் மங்களம். அமங்கலமான அந்த மாளிகைக்கு சிவம் என்று பெயரிட்டிருந்தது. விதுரன் சொன்னதை நினைவில் வைத்துக்கொண்டு வீட்டையெல்லாம் யுதிஷ்டிரன் கவனித்து பார்த்தான். தீக்கு இரையாவதற்கே கட்டியது என்பது சந்தேகமற தெரிந்தது. யுதிஷ்டிரன் பீமனிடம் சொன்னான். ஆபத்தான இடம் என்று நன்றாக தெரிந்த போதிலும் நாம் சதியாலோசனையை தெரிந்து கொண்டு விட்டோம் என்பதை புரோச்சனனுக்கு காட்டாமல் இருக்க வேண்டும். சமயம் பார்த்து நாம் வெளியேற வேண்டும். இப்போது சந்தேகத்திற்கு இடம் தரக்கூடாது. இவ்வாறு தீர்மானித்து அந்த வீட்டிலேயே இருந்தார்கள். அதற்குள் விதுரன் ஒரு சமர்த்தனான சுரங்கக்காரனை அனுப்பினான். அவன் பாண்டவர்களை ஏகாந்தமான ஓரிடத்தில் சந்தித்து, உம்முடைய நன்மையை உத்தேசித்தே விதுரன் யுதிஷ்டிரனிடம் அந்நிய பாஷையில் மறைபொருள் வைத்து சொன்னாரே, அதுவே என்னை நீங்கள் நம்புவதற்கு அடையாளம். உங்களுடைய சகாயத்துக்காக நான் வந்திருக்கிறேன் என்றான். அதன்மேல் அந்த சுரங்கக்காரன் புரோச்சனனுக்கு தெரியாமல் பல நாட்கள் ரகசியமாய் வேலை செய்து அரக்கு மாளிகைக்குள்ளிருந்து மதிலையும் அகழியையும் அபாயமில்லாமல் தாண்டி வெளியே போவதற்கு சுரங்கம் வெட்டி முடித்தான். புரோச்சனன் மாளிகையின் வாயிலிலேயே வசித்து வந்தான். பாண்டவர்கள் இரவு முழுவதும் ஆயுதபாணிகளாகவே ஜாக்கிரதையாக தூக்கமில்லாமல் இருந்து வந்தார்கள்.
வெளியே சென்று வனத்தில் வேட்டையாடித் திரிந்து வந்தனர். அவ்வாறு சுற்றுப் பக்கத்து தேசத்துப் பாதைகளையும் நன்றாகத் தெரிந்து கொண்டார்கள். புரோச்சனன் முற்றிலும் நம்பினவர்களைப் போலவும் சந்தோஷமுள்ளவர்கள் போலவும் தங்களுடைய கவலையையும் சந்தேகத்தையும் மறைத்துக் கொண்டு பாண்டவர்கள் அங்கே வாசம் செய்தார்கள். புரோச்சனனும் ஜனங்களிடம் எவ்வித சந்தேகமும் பழியும் தோன்றாதபடி வீட்டிற்குத் தீ வைக்க வேண்டும் என்று நல்ல சமயத்திற்காக ஒரு வருஷம் காத்துக் கொண்டிருந்தான். பிறகு ஒரு நாள் இதுதான் சமயம் என்று புரோச்சனன் எண்ணினான். புத்திசாலியான யுதிஷ்டிரனுக்கும் புரோச்சனனுடைய மனத்திலிருந்தது புலப்பட்டது. தன் சகோதரர்களை நோக்கி, இந்த பாபிஷ்டன் நம்மை கொல்லும் காலம் வந்தது என்று எண்ணுகிறேன். நாம் ஓடி தப்புவதற்கு இதுதான் சமயம் என்றான். குந்தி தேவி அன்று ஓர் அன்னதானம் செய்வதற்காக ஏற்பாடு செய்து மாளிகையில் இருந்த பணியாளர்கள் எல்லோரும் நன்றாக சாப்பிட்டு இரவில் மயக்கமுற்று தூங்கிவிட ஏற்பாடு செய்தாள். நடு ஜாமத்தில் பீமனால் அந்த மாளிகையில் அநேக பாகங்களில் தீப்பற்ற வைத்துவிட்டு குந்தி தேவியும் பாண்டவர்களும் சுரங்கத்தின் வழியாக இருட்டில் சுவரை தடவி தடவி வழி தெரிந்து கொண்டு வெளியேறிவிட்டார்கள். தீயானது உடனே வீட்டை நாலு பக்கமும் சூழ்ந்து கொண்டது. ஊரார் எல்லாரும் வந்து சேர்ந்து தீப்பற்றி எரியும் மாளிகையைக் கண்டு ஹோ ஹோ என்று கதறினார்கள். துரியோதனாதியர்கள் குற்றமற்ற பாண்டவர்களை இம்மாதிரி மோசம் செய்து கொன்றார்களோ என்று கௌரவர்களை கோபாவேசத்துடன் பலவிதமாக பழித்தார்கள். மாளிகை எரிந்து சாம்பலாயிற்று. புரோச்சனனும் எதிர்பாராதபடி தீக்கிரையானான். வாரணாவதத்து ஜனங்கள் பாண்டவர்கள் இருந்த மாளிகை தீக்கிரையாயிற்று, யாரும் உயிருடன் தப்பவில்லை என்று அஸ்தினாபுரத்திற்கு சொல்லி அனுப்பினார்கள். திருதராஷ்டிரனுடைய மனநிலையை வியாசர் வெகு அழகாக வர்ணிக்கிறார். கோடை காலத்தில் ஆழமான ஒரு மடுவில் நீர் அடியில் குளிர்ச்சியாகவும் மேலே உஷ்ணமாகவும் இருப்பது போல திருதராஷ்டிரனுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியும் துக்கமும் கலந்திருந்தன என்கிறார். பாண்டவர்கள் இறந்து போனார்கள் என்று திருதராஷ்டிரனும் அவன் மக்களும் ஆபரணங்களை களைந்துவிட்டு ஒற்றை உடுத்திக் கொண்டு கங்கைக்கு சென்று தர்ப்பணம் செய்தார்கள். எல்லோரும் சேர்ந்து பெரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள். விதுரன் மட்டும் பிறப்பும் இறப்பும் விதிப்படி நடக்கும் என்ற வேதாந்த உணர்ச்சியோடு துக்கத்தை அதிகமாக காட்டிக் கொள்ளவில்லை போல் இருந்தான். ஆனால் அதற்கு காரணம் பாண்டவர்கள் இறக்கவில்லை, தப்பியோடி பிழைத்திருக்கிறார்கள் என்றே விதுரன் நிச்சயமாக இருந்தான். ஜனங்களோடு ஓரளவு புலம்பினவனாயினும் இந்த நேரத்தில் பாண்டவர்கள் எவ்வளவு தூரம் போயிருப்பார்கள், எங்கே இருப்பார்கள் என்று ஊகித்து கணக்கிட்டு கொண்டே இருந்தான். பீஷ்மர் துக்க சாகரத்தில் மூழ்கினதைக் கண்டு அவருக்கு விதுரன் ரகசியமாக தான் செய்த ஏற்பாடுகளையெல்லாம் சொல்லி சந்தோஷப்படுத்தினான்.
இரவெல்லாம் விழித்திருந்தபடியாலும் கவலையினாலும் பயத்தினாலும் சகோதரர்களும் குந்தி தேவியும் களைத்திருப்பதைப் பார்த்த வாயுபுத்திரனான பீமசேனன் தாயாரை தோளின் மேலும் இடுப்பிலும் நகுல சகாதேவர்களையும் தூக்கிக் கொண்டு யுதிஷ்டிரனையும் அர்ஜுனனையும் இரண்டு கைகளாலும் பிடித்துக் கொண்டு யானையைப் போல காட்டில் செடிகளையும் புதர்களையும் விலக்கி வழி செய்து கொண்டு சென்றான். கங்கைக்கு வந்ததும் அங்கே விதுரன் அனுப்பியிருந்த ஓடம் தயாராக இருந்தது. ஓடக்காரன் ரகசியம் தெரிந்த நண்பன் என்பதை சோதித்து தெரிந்து கொண்டார்கள். பிறகு காட்டில் ஒரு பக்கமெல்லாம் வேகமாக நடந்தார்கள். மாலையில் இருட்டு மூடவும் பயங்கரமான காட்டு மிருகங்களின் சத்தங்கள் கிளம்ப ஆரம்பித்தன. தாகத்தினாலும் களைப்பினாலும் நித்திரையினாலும் பீடிக்கப்பட்டு ஓர் அடி வைக்கக்கூட சக்தி இல்லாமல் கீழே உட்கார்ந்தார்கள். திருதராஷ்டிர புத்திரர்கள் என்னை தூக்கி கொண்டு போகட்டும், நான் இங்கேயே கிடப்பேன் என்று குந்தி படுத்து பிரக்ஞை இழந்தாள். பீமன் பயங்கரமான இருட்டில் எங்கிருந்தோ தன்னுடைய மேலாடையை தண்ணீரில் நனைத்தும் தாமரை இலைகளினால் தொன்னைகளை செய்தும் தண்ணீர் கொண்டு வந்து குந்தி தேவிக்கு கொடுத்தான். பிறகு எல்லோரும் மெய்மறந்து அங்கேயே தூங்கிவிட்டார்கள். பீமன் மட்டும் சிந்தனை செய்து கொண்டு விழித்திருந்தான். இந்த காட்டில் செடிகளும் கொடிகளும் ஒன்றையொன்று காப்பாற்றிக் கொண்டு பிழைக்கவில்லையா? ஏன் இந்த துராத்மா திருதராஷ்டிரனும் துரியோதனனும் இவ்வாறு எங்களை பகைக்கிறார்கள்? பாவமறியா பீமன் மனம் கொதித்து வருந்தினான். பிறகு அதே கஷ்டங்களை தாண்டி கொண்டும் ஆபத்துக்களை தாண்டி கொண்டும் பாண்டவர்கள் காட்டில் சென்றார்கள். சில இடங்களில் வேகமாக செல்வதற்காக தாயாரை தூக்கி கொண்டு சென்றார்கள். சில இடங்களில் களைத்து நின்றார்கள். சில இடங்களில் துக்கத்தை மறக்க ஒருவரோடு ஒருவர் போட்டி போட்டுக்கொண்டு நடந்தார்கள். வழியில் வியாச பகவானை கண்டார்கள். எல்லோரும் நமஸ்கரித்து அவரிடம் தைரியத்தையும் உபதேசத்தையும் பெற்றார்கள். தங்களுக்கு நேர்ந்த துக்கத்தை சொல்லிக் கொண்ட குந்திக்கு வியாசர், எந்த மனிதனும் தர்மத்தை மாத்திரமே செய்ய முடியாது. எந்த பாவியும் பாவத்தை செய்து கொண்டிருக்கவும் முடியாது. புண்ணிய பாவங்கள் இரண்டையும் செய்யாதவன் உலகத்தில் எவனும் இல்லை. செய்த காரியங்களின் பலனை எல்லோரும் அடைவார்கள். விசனத்தில் உள்ளத்தை செலுத்தாதே என்று சொல்லி சமாதானப்படுத்தினார். பிறகு வியாசர் சொல்லியபடி பிராமண வேஷம் பூண்டு ஏகசக்கர நகரத்தில் ஒரு பிராமணன் வீட்டில் இருந்து கொண்டு பிராமண பிரம்மச்சாரிகளைப் போல தினமும் அன்னம் பிக்ஷை எடுத்து கிடைத்ததை தாயாரிடமும் கொடுத்து பங்கிட்டு எல்லோரும் சாப்பிட்டு கொண்டு காலம் கழித்து வந்தார்கள். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.